வருக வருக என வரவேற்கிறோம்.
இவ்வாட்டம் முடித்த மறுகணமே GRS.
அண்ணே கடைசி 5.
இவ்வாட்டம் முடித்த மறுகணமே GRS Vadipatti எடுத்து ஆடக்கூடிய அழகாபுரி தங்களது அணியை தயார்படுத்திக் கொள்வோம். அதனைத் தொடர்ந்து ஆணையூர் எடுத்து ஆடக்கூடிய தைபாட்டம் முடித்த மறுகணமே GRS Vadipatti அதை எடுத்து ஆடக்கூடிய அழகாபுரி தங்களது அணியை தயார்படுத்திக் கொள்வோம். அதனைத் ஆணையூர் அதை எடுத்து ஆடக்கூடிய KFC குறவன்குளம் A team தங்களது அணியை தயார்படுத்திக் கொள்வோம்.
அதைத் தொடர்ந்து புதுப்பட்டி யோகேஷ் மற்றும் அருண் அண்ணன் அவர்களை வருக வருக என சூர்யா பிரதர் சார்பாக வரவேற்கிறோம். PMT Yogesh அண்ணன் மற்றும் அருண் அண்ணன் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். PMT அண்ணன் அருண் அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடி போத்தி கௌரவிக்கப்படுகிறது.
கடைசி 4 நிமிட ஆட்டம். ஆட்டம் முடிய கடைசி 4 நிமிடம்.
PMT Ilammarudhu அண்ணன் யோகேஷ் மணி அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடி போத்தி கௌரவிக்கப்படுகிறது. வடமாடு புகழ் ஜல்லிக்கட்டு ஜாம்பவான் அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடி போத்தி கௌரவிக்கப்படுகிறது.
அண்ணே வெளியே நிற்கிறாள் சும்மா இருங்கண்ணே, பிளேயருக்குள்ள பேசிக்கிட்டோம்ண்ணே. டைம் அவுட் கேட்டு சொல்லுங்கண்ணே coach.
Third raid, do or die, third raid.
குறவங்குளம் அணிக்கு 2 or die third raid.
கடைசி 3 நிமிட ஆட்டம். GRS Vadipatti எடுத்து விளையாடக்கூடிய அழகாபுரி ரெடியா இருந்துக்குங்க.
அண்ணே நடுவர் தீர்ப்பு இறுதியானது, அதே உறுதியானது. புதுப்பட்டி 2 வெற்றி புள்ளிகள், குறவன்குளம் 3 வெற்றி புள்ளிகள். Favour of Kuravankulam.
குறவன்குளம் 3 புள்ளிகள், புதுப்பட்டி 2 புள்ளிகள். ஒரு புள்ளி முன்னிலையில் குறவன்குளம். இவ்வாட்டம் முடிந்த மறுகணமே GRS Vadipatti அதை எடுத்து விளையாடக்கூடிய அழகாபுரி. ரவுண்டு முடிய போது ரெடியா இருந்துக்குங்க சார். அந்த குறவன்குளம் பின்னாடி இருக்க கோச்ல அமைதியா இருங்க சார், அவங்க பார்த்து ஊதுவாங்க அவங்க.
கடைசி 2 நிமிடம். ஆட்டக்காரர் கவனத்திற்கு கடைசி 2 நிமிடம்.
குறவன்குளம் 4 புள்ளிகள், புதுப்பட்டி 2 புள்ளிகள். 3 புள்ளிகள், சாரி 3 புள்ளிகள். 3க்கு 4 முன்னிலை குறவன்குளம். GRS Vadipatti எடுத்து விளையாடக்கூடிய அழகாபுரி ரெடியா இருந்துங்க சார்.
புதுப்பட்டி 4 புள்ளிகள். கடைசி ஒரு நிமிடம்.
ஒரே நிமிடம்.
One technical point.
Kuravankulam 6 வெற்றி புள்ளிகள், புதுப்பட்டி 4 வெற்றி புள்ளிகள்.
குறவன்குளம் 6, புதுப்பட்டி 4. சார் வாங்க ஜிஆர்எஸ் வாடிப்பட்டி எடுத்து. சார் வாங்க ஜிஆர்எஸ் வாடிப்பட்டி எடுத்து ஆடக்கூடிய அழகாபுரி உடனே ஆடுகள் தோறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ரவுண்ட் முடிஞ்ச உடனே உள்ளுக்கு வரலாட்டி இந்த ரெண்டு டீமே கிராச் தான்.
அவன் டச்சு.
குறவன்குளம் 7 புள்ளிகள், புதுப்பட்டி 6 புள்ளிகள். ஒரு புள்ளி முன்னிலை குறவன்குளம். ஜிஆர்எஸ் வாடிப்பட்டி எடுத்து விளையாடக்கூடிய அழகாபுரி. ரெடியா இருந்துங்க, ரவுண்ட் முடிய போகுது.
ஒன்னுட்டு நீ வாட்டு நட்ட பண்ணிட்டா எல்லாத்தையும் ஏற்றி நீ கீழே நிற்கிறேன்.
நாடை முடிந்த போட்டியில் குறவன்குளம் அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. ஜிஆர்எஸ் வாடிப்பட்டி அதை எடுத்து விளையாடக்கூடிய அழகாபுரி உடனே ஆடுகள் வருகிறோம். அவார்டை முடிந்த மறுகணமே ஆணையூர் அதை எடுத்து விளையாடக்கூடிய KFC Kuravankulam BA team.